சார், சிஎம் கிட்ட இதை பற்றி பேசுறதுக்கு முடிவெடுத்துட்டீங்களா?
We are already late. அப்போ தான் டாக்டர் ஜான் சொன்னார், இன்னொரு தடவை செக் பண்ணிட்டு சொல்லலான்னு. அதை அவரோட பொலிட்டிக்கல் செக்யூரிட்டி வாசுதேவன் நேரம் பார்த்து சொல்லிடுவார்.
சார், மிஸ்டர் வாசுதேவன் தவிர்த்து வேற யாருக்காச்சும் தெரியுமா?
அது என்னென்னா, எனக்கு DGP Srinivas, doctor John, doctor Jayaseelan, doctor Farida and of course you. I'm sorry ADGP, பீட்டருக்கும் தெரியும்.
ஓ,
எது கேட்குறீங்க?
இனி யாருக்கும் தெரியக்கூடாது. இப்போ வரைக்கும் தெரிஞ்சவங்களே அதிகம். That includes the CM.
What?
CM கிட்டே சொல்ல வேணாம்.
ஓய்,
காரணம் இருக்கு சார்.
என்ன காரணம் பெருமாள்?
நிறைய காரணம் இருக்கு சார். அதில் முக்கியமான காரணம், கட்சிக்குள்ளேயே சிஎம்க்கு எதனா பிரச்சனை இருக்கலாம்.
சிஎம்க்கும் கட்சி ஆளுங்களுக்கும் இருக்கிற பிரச்சனையை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க.
Peter, please, you may continue.
To be frank, கொலை முயற்சி தான் நடந்திருக்கு. சிஎம்க்கு தெரிஞ்சா மீடியா.